அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இந்தியாவை யார் ஆளப்போகிறார்கள் என்பதை தீர்மானிக்கப் போகிறது 2024 மக்களவைத் தேர்தல். தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடியே மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
It's called the biggest democratic exercise in history, and the numbers are incredible.
இதுதான் இந்தியாவின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா. இங்குள்ள வாக்காளர்கள் எண்ணிக்கை உண்மையிலேயே வியக்க வைக்கிறது. உலக மக்கள் தொகையில் ஏறக்குறைய 10% பேர் இங்கு வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
10% of the world's entire population will be eligible to vote.
அப்படியென்றால் எவ்வளவு வாக்காளர்கள் என்று தெரியுமா?
How many is that? That's 968 million people, more than the population of the US, the EU, and Russia combined.
மொத்தம் 96.8 கோடி வாக்காளர்கள். இது America, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ரஷ்யாவின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையை விட அதிகம். அதிலும் குறிப்பாக இந்த பெரிய தேசத்தில் பல பகுதிகளில் இந்த வாக்காளர்கள் பரவியிருக்கிறார்கள்.
And they are spread across a huge nation. I am here in the megacity of Delhi, where getting the rights of people will be relatively easy.
நான் இப்போது மிகப்பெரிய நகரமான டெல்லியில் இருக்கிறேன். ஆனால் இந்த பரந்த நாட்டில் அவர்கள் எங்கு வாழ்ந்தாலும் வாக்குச்சாவடிகள் அனைத்து மக்களுக்கும் அருகில் அமைய வேண்டும்.
But polling stations have to reach everyone, wherever they live in this vast country.
இந்த மிகப்பெரிய சவாலை சமாளிப்பது இந்திய தேர்தல் ஆணையத்தின் பணியாகும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் நிறுவப்பட்ட ஒரு சுதந்திரமான அமைப்பாக இந்த ஆணையம் விளங்குகிறது. இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தான் இதற்கு பொறுப்பு.
Everybody is looking towards us.
உலகிலேயே மிகப்பெரிய மற்றும் பழமையான ஜனநாயக நாடான இந்தியாவை எல்லா நாடுகளும் கவனித்து வருகின்றன.
We being the largest, we being the oldest democracy, we are committed to deliver an absolutely spotless elections in an absolutely free and fair environment.
முற்றிலும் சுதந்திரமான குறைபாடற்ற ஒரு தேர்தலை நியாயமான சூழலில் நடத்த உறுதி பூண்டுள்ளோம்.
ஆனால் இந்த செயல்முறை மிகவும் சவாலானது. வெவ்வேறு மாநிலங்களில் 7 கட்டங்களாக நடைபெறும் இந்த தேர்தல் முடிவடைய 45 நாட்களாகும். இந்த தேர்தல் பணிக்காக நாடு முழுவதும் ஏறக்குறைய 1.5 கோடி பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவது, கூட்டத்தை நிர்வகிப்பது மற்றும் வாக்கு இயந்திரங்களை கொண்டு செல்வது என இவர்கள் பல பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு குடியிருப்புக்கும் அருகில் 2 கிலோமீட்டருக்குள் ஒரு வாக்குச்சாவடி இருக்க வேண்டும் என இந்திய தேர்தல் நடத்தை விதிகளில் கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் வாக்குப்பதிவு அதிகாரிகள் அனைத்து வகையான தொலைதூர பகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு இயந்திரங்களை எடுத்து செல்ல வேண்டும். உதாரணமாக இங்குள்ள லடாக்கின் இமயமலை பகுதியை எடுத்துக் கொள்ளலாம். இதுபோன்ற பகுதிகளை அடைய குறுகிய பாலங்கள் வழியாக நடப்பது, வாக்குப்பதிவு இயந்திரங்களை படகுகள் அல்லது ஹெலிகாப்டர் மூலமாக கொண்டு செல்வது என அனைத்து வகையான போக்குவரத்து முறைகளையும் கடைபிடிக்கிறார்கள். மேலும் இதுபோன்ற தேர்தல்களுக்கு அதிகம் செலவாகிறது. இதற்கு இந்திய மதிப்பில் சுமார் 1,20,000 கோடி ரூபாய் செலவாகும் என இந்திய ஆராய்ச்சியாளர்கள் கணக்கிட்டுள்ளனர்.
The winner will be announced on June 4th.
இந்த தேர்தலில் யார் வெற்றி பெற்றது என்பது ஜூன் 4ஆம் தேதி அறிவிக்கப்படும்.
17 general elections in India's democratic history, the results have never been contested.
கடந்த 17 மக்களவைத் தேர்தல்களில் ஒருமுறை கூட இந்தியா மறுவாக்குப்பதிவு கோரியதில்லை. ஆனால் ஆளும் பாஜகவுக்கு தேர்தல் ஆணையம் சாதகமாக இருப்பதாக கூறி எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன.
But opposition figures are now questioning the election Commission's independence, saying it favors the ruling BJP.